Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் என்ன கிழமை அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருக்கு உகந்த ஒரு நாளுங்க. ஆவணி மாதம் பிறந்தாவே அது விநாயகருக்கு உகந்த மாதம். ஏன்னா ஆவணி மாதத்துல தான் விநாயகர் பிறந்தார். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அதனால் விநாயகருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆவணியில் வரக்கூடிய புதன்கிழமையில எல்லாமே விநாயகர் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த ஆவணி மாதமே பிள்ளையார் பிறந்த மாதம். அதனால் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய எல்லா புதன்கிழமையுமே வந்து விநாயகர் அவதரித்தாருன்னு நினச்சி விநாயகர் வழிபாடு செய்யலாம். அதுவும் ஆவணி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி இப்போ பௌர்ணமி வேற வந்தது. ஆவணி மாதம் பிறந்து பௌர்ணமி வந்து முடிந்ததுக்கு ஒரு சில நாட்கள்லேயே சதுர்த்தி வேற வரப்போகுது. அதனால் இந்த ஆவணியுடைய புதன்கிழமை நாளை நாள் ரொம்ப விசேஷம். ஸோ விநாயகர் வழிபாடு செய்து விநாயகருடைய அருளை வந்து பெறுங்க. நாளைய இந்த முக்கியமான புதன்கிழமை நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளைய புதன்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்கின்ற முயற்சிகளில் வித்தியாசமான ஒரு சில அனுபவங்களானது உண்டாகும். வித்தியாசமான அனுபவங்கள் உண்டாகிற மாதிரி நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. அப்புறம் நாளை நாள் நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். அதனால் முழு முயற்சியோடு நாளை நாள் ஈடுபட வேண்டியது அவசியம். அப்புறம் நாளை நாள் அந்த மாதிரி அனுபவம் கிடைக்கும்போது அந்த அனுபவங்களை வந்து முழுசாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கூட நாளை நாள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபதைகள் வந்தாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சரி செய்வது நாளை நாள் டாக்டர் கிட்ட போய் தான் இருக்கணும். நீங்களாக வந்து கைவைத்தியம் பண்ணி சரி பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதனால் உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படணும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் உயர் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் உங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்கும்போது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக வந்து இருப்பாங்க. அப்புறம் மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீங்க. அந்த மாதிரி புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதனால் மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை புரிந்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் விற்பனை துறைகளில் புதிய அனுபவமானது ஏற்படும். அதனால் அந்த அனுபவத்துக்கேற்ப நாளை நாள் செயல்பட வேண்டியது அவசியம். வீட்டுடைய தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இப்படி நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாளை நாள் பாசிட்டிவாக இருக்கும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான அனுகூல நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அனுகூல நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் வந்து வெளிர் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் மேம்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து செயல்படுங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. வியாபார பணிகளில் திறமைகளானது மேம்படும். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். நீண்ட நாள் கவலைகளுக்கு தெளிவான முடிவு வந்து கிடைக்கும். அப்புறம் செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி.
மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சமூக பற்றிய கண்ணோட்டத்தில் மாற்றம் ஏற்படும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு கௌரவ பதவி கிடைக்கும். எதிர்காலம் குறித்த சிந்தனை மேம்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். மருத்துவத்துறைகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். அன்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. பணிகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. வாழ்க்கை துணைவரோடு சிறுதூர பயணம் செஞ்சுவாங்க. அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். பணிகளில் பொறுமையை கையாளும். கடன் தொடர்பான நெருக்கடி மேம்படும். வழக்கு விவேசங்களில் விவேகத்தோடு செயல்படணும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. போட்டி மனப்பான்மையை குறைத்து கொள்ளுங்க. நிதானம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். எதிலும் கட்டுப்பாட்டோடு செயல்படுவது நல்லது. அந்நிய வர்த்தகத்தில் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளணும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து செல்லணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை சில மாற்றம் செய்யலாம். எதிர்பாராத சில உதவி மூலம் அனுகூலம் உண்டாகும். பெருமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செயல்படலாம். மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் செயல் வடிவில் மாற்றணும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கவின் கலைகள் மீதான ஆர்வம் உண்டாகும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். உத்தியோக பணிகளை புதிய பொறுப்பு கிடைக்கும். இடமாற்றம் தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழலை உண்டாகும். ஜெயன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. முதலீடுகளை மேம்படுத்துவதற்கு எண்ணம் அதிகரிக்கும். பேச்சு திறமைகள் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். தனவரவு மூலம் சேமிப்பு மேம்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகளை சிந்தித்து செயல்படணும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பயனற்ற வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எழுத்து சார்ந்த துறைகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உடனிருப்பவர்களால் எதிர்பாராத செலவுகளும் நெருக்கடிகளும் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். பாக பிரிவினை தொடர்பான எண்ணம் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களோட அனுசரித்து நடந்து கொள்ளும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். விளையாட்டு தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். சுப நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை புதன்கிழமை நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.